இன்சொலால் ஈரம் மறை படிதிடுவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். அகன் அமர்ந்தீதலின் நன்றே உகனமர்ந்து இன்சொல ஆகப் பெறின். முகத்தான் அமர்ந்தெரிது நோக்கி அகத்தானம் இன்சொலினதே அறம். துன்புருவம் தூவாமை இல்லார்க்கும் யாமார்க்கும் இன்புருவம் இன்சொல் அவர்க்கு. பணிவுடைய இன்சொலெனாதல் ஒருவற்கு அணியல்ல மற்றப் பிற. அல்லவை தேய அரண் பெருக்கும் நல்லவை நாடி இனிய சொலின். நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைபிரியாச் சொல். சிறுமையுள் நீங்கி இன்சொலால் மறுமையும் இன்மையும் இன்பம் தரும். இன்சொல் இனிதென்று காட்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. அவ்வளவுதான்.